வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, வெள்ளரிக்காயில் அவியல் பண்ண போகிறோம். ப்ளைன் வெள்ளரிக்காய் தான். இதை நல்லா அலம்பிட்டு தோலியோடு போட்டுக்கோங்க. வந்து தோலி ஒரு விசில் கூட வச்சு, தோலியில் தான் நிறைய சத்து இருக்குது. அதனால் கூட ஒரு விசில் விட்டோன்னா நல்லா வெந்துடும். இல்லை டைரெக்டாகவும் வேக விடலாம். நான் இப்போ வந்து இதை வந்து இதில் போட்டுக்கிறேன். குக்கரில் போட்டு குக்கரில் தான் நான் வைக்க போகிறேன். இது சிம்பிள், ரொம்ப செய்கிறது ஈஸி. அதேமாரி கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டு விடுங்க. ஊற வைக்கணும். இப்போ இதில் உப்பு போடணும். இதுக்கு மஞ்சப்பொடி தேவை கிடையாது. இந்த உப்பு இப்படி வேகும்போதே போட்டுட்டா தான் இந்த காயில் பிடிக்கும். அதனால் வேகும்போதே போட்டுறணும். இப்போ இதை வச்சு நான் வந்து ஒரு மூணு விசில் விட போகிறேன். ஒரு நல்லா வேகணும். இது வந்து வெந்ததுக்கப்புறமா ஒரு பேஸ்ட் ஒன்று அரைக்கணும். இது வெந்து வரட்டும். இந்த ஜலத்தை எக்ஸஸ் வாட்டர் இதில் இருக்கும், அந்த வாட்டரை விட்டே அரைச்சிக்கலாம். நம்ம தனியாக ஜலம் விட்டு அரைச்சோம்னாலும் தயிர் விட்டு அரைச்சானாலும் இது வந்து ரொம்ப லிக்யூடாக போயிடும். அதனால இது வெந்து வந்ததுக்கப்புறம் அந்த ஜலத்தை விட்டு அரைச்சிக்கணும். இது வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ வெள்ளரிக்காய் அவியல் வந்து வெந்துடுத்து இறக்கி வச்சுருக்கேன். மூணு விசில் வந்துடுத்து. நாலு விசில் விடலை, மூணு விசிலோடு நிறுத்தியிருக்கேன். எப்படி வெந்துருச்சு என்னன்னு பார்ப்போம். நல்லா வெந்துடுத்து. உப்பு வேகும்போதே போட்டால் தான் இது நல்லா அதில் உப்பு பிடிக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும் இல்லையா? நான் சும்மா இருக்கிற நேரத்தில் தேங்காய் திருவி வச்சுருவேன். நீங்களுமே திருவி வச்சுக்கோங்க. வறுத்து தேங்காயை வறுத்தும் வச்சு விடலாம். வறுத்து அரைக்கிறதுக்கு அந்நேரத்துக்கு வறுத்துன்னு இருக்க வேண்டாம், ஈஸி டு குக்காக போயிடும். இப்போ தேங்காய் இந்த மாரி துருவும் போது வரல, அப்போ படல் படலாக வருது அப்படின்னா அதை இந்தமாரி பல்லு பல்லாக நறுக்கி வச்சுக்கிட்டா அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணி விடலாம். இப்போ தேங்காய் போட்டுருக்கேன். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் ஒரு ஒன்றரை பச்சை மிளகாய் போட்டுருக்கேன். ஜீரகம் ஜீரகம் வந்து நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஜீரகம் வறுக்கப்படாது, ஜீரகம் பச்சையாக தான் படணும். வறுத்தா மருந்து வாசனை வந்துடும். இதுக்கு மிளகாய் வத்தல் தேவை கிடையாது. இதுக்கு ரெண்டு கருவேப்பிலை நான் போடுறேன்.
இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஜலமிட்டு அரைச்சி ஒரு பேஸ்டாக்கி இதில் விடணும். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு தான் பண்ணணும். இதுக்கு த அவியலுக்கு வந்து தாளிப்பு எதுவும் கிடையாது. தேங்காய் எண்ணெயை பச்சையாக விட்டுடணும். பச்சையாக அப்புறம் ரெண்டு கருவேப்பிலை போடணும். அவ்வளோதான் ஃபினிஷிங். அப்புறம் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ நாளாக எனக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கா, நிறைய வியூஸ் போயிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஆரம்பித்து அதுக்குள்ளேயே எல்லோரும் நீங்கள் எல்லோரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறது, அதுக்கு ரொம்ப thanks, நன்றி. இதேமாரி உங்கள் ஆதரவு என்றைக்கும் இருக்கணும். சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கூட நிறைய டிப்ஸு சொல்கிறா, ஆலோசனை கேட்குறா. அதுக்கப்புறம் ஏன் ஆலோசனை சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுங்கோ அப்படின்னுட்டு நிறைய ஐடியாஸ்லாம் சொல்கிறா, நிறைய டவுட்ஸும் கேட்குறா. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. நம்ம சந்தோஷம். இதேமாரி நீங்கள் எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. நான் இப்போ இதை வந்து ஒரு பேஸ்ட்டை ஆக்கிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம இந்த ஒரு பேஸ்ட்டை அரைச்சாச்சு. வெள்ளரிக்காயும் வெந்து கொடுத்து. இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸி டிஷ். தயிரை விட்டு அரைக்கலாம். தயிரை விட்டுட்டு இப்போவே தயிரை விட்டுட்டோம்னா தயிர் திரிஞ்சு போயிடும். ரெண்டாவது வந்து அப்படியே ஒரு சில சமயங்களில் வந்து திரி திரியாக நுரைச்சிண்டு வந்துடும். அதனால விட வேண்டாம், நான் விடலை. இறக்கி வச்சு இந்த கூட்டு கொதி, இந்த அவியல் கொதிச்சதுக்கப்புறம் இறக்கி வச்சு ஆறினதுக்கு அப்புறம் தான் தயிரை விடணும். நான் இந்த மிக்சியில் இருக்கிறத இதை அலம்பி நான் விட்டுன்ட்டேன். இந்தமாரி இருந்துட்டு இதை நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கணும். இப்போ வந்து இதில் வந்து புடல் புடலங்காயில் பண்ணலாம், எனி இதில் பண்ணலாம். நமக்கு என்னென்ன காய் எல்லா காய்கறியும் போட்டும் பண்ணலாம். மலபார் அவியல், கேரளா அவியல்னு இருக்குது, அதேமாரி அதுவும் பண்ணலாம். இதுக்கு மிளகோ தனியாவோ வரமிளகாயோ கொத்தமல்லியோ இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது சிம்பிள். கொ கொப்பரை தேங்காயில் இது பண்ணக்கூடாது. நல்லா இளம் தேங்காயில் தான் இதை அரைச்சி விட்டு பண்ணினா டேஸ்ட்டாக நல்லா ருசியாக இருக்கும். இதுக்கு கடலெண்ணெய் நல்லெண்ணெய் இதெல்லாம் தேவையில்லை, தேங்காய் எண்ணெய் தான் வேணும். நான் செக்கில் தேங்காய் ஆட்டின தேங்காய் எண்ணெயை இதில் விட்டு வச்சுருக்கேன் நான். இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வந்து இது கெட்டி ஆகணும். கெட்டி ஆகணும்னா பார்ப்போம். இப்போ வந்து இது கொதி வரப்போகிறது. நான் வந்து ஒரே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் அரிசி மாவு போட்டுக்கிறேன்.
அதுலேயே கூட கரைச்சும் விடலாம். பேஸ்ட்டு அரைச்சோம் இல்லையா, அதுலேயே இந்த மாவை போட்டு கரைச்சும் விடலாம். தேவைப்பட்டுவா விட்டுக்கலாம், தேவையில்லாதவா அப்படியே இருந்துக்கலாம். கொஞ்சம் நீர்க்க வேணுங்கிறவ அரிசி மாவு விடணுங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சம் கெட்டியாக வேணுங்கிறவா, ஏன்னா நம்ம தயிர் விட்டோன்னே இன்னும் கொஞ்சம் லிக்விட் ஆகும். ஸோ இது வந்து நல்லா கெட்டிப்பட்டு வரணும். இதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை பச்சையாக போடணும். நம்ம இதில் அரைச்சிருக்கோம். பச்சையாக போடும்போது அந்த கொதிக்கும் போது அந்த வாசனை அதில் இறங்கி கருவேப்பிலை வாசனை அது ஒரு டேஸ்ட்டு ஸ்மெல் கொடுக்கும், நல்லாயிருக்கும் அந்த வாசனை. இந்த பாருங்க, இந்த மாதிரி இப்போ கெட்டியாகி வரணும். கெட்டியாகி வரட்டும், நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம காய் நல்லா வெந்து கெட்டியாகிட்டு இந்த மாதிரி ஆகிட்டு இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தயிர் விடுறோம். எனக்கு புளிக்காத கெட்டி தயிராக வச்சுக்கோங்க, விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாரி நம்ம வந்து தயிரை விட்டுண்டாச்சு. இதுக்கு மஞ்சப்பொடியெல்லாம் பண்ணப்படாது. எங்கள் ஆற்றுல அவியல்லாம் அதிகம் யாரும் சாப்பிட மாட்டா, அதனால தான் நான் கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து தேங்காய் எண்ணெயை பச்சையாக விடணும். இதுக்கு தாளிப்பு எதுவும் கிடையாது. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். அருமையான சுவையான வெள்ளரிக்காய் அவியல் ரெடி. உங்கள்கிட்ட நிறைய காய் இருந்தால் தான் அவியல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒன்று ரெண்டு காய் இருந்தாலும் அதை வச்சு இப்படி இந்த மாதிரி டேஸ்டியாகவும் பண்ணலாம். அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாரி பண்ணி உங்கள் ஆற்றுல எல்லோரும் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.